Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறீங்கன்னா, பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தாங்க இன்றைக்கி வந்து ஒரு ஏழு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க செம்மண் பூமி விற்பனைக்குங்க. பாருங்கள், அந்த நெல் வயலாக அறுத்துருக்கு இல்லைங்களா, இந்த லேண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு நீட்டான லேண்டுங்க. தனிக்கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்கு. போர் எதுவும் இந்த லேண்டில் கிடையாதுங்க. பாருங்கள், வீடியோ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும், ஃபார்வேர்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் முழுமையாக அந்த தோட்டத்தில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டுங்க. இதெல்லாம் பாருங்கள், நெல் போட்டு அறுவடை செஞ்சு முடிச்சுட்டாங்க. இல்லை இந்த பில்லு ரோல் பண்ணி போட்டிருக்காங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த விவசாயி உடனே ரெடி பண்ணுவாங்கங்க. நல்ல ஒரு லேண்டு நல்லா. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த தோட்டத்தில் வந்து நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு பதினாறு தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து ஒரு நாலு மாமரங்கள் இருக்குங்க. எல்லாமே ஒவ்வொரு பேட்ச் பேட்சாக அப்படியே காட்டும் பாருங்கள். அதேமாதிரி பார்த்தா ஒவ்வொரு வயலுக்கும் இந்த மாதிரி வந்துங்க நம்ம தொட்டி கட்டி நீட்டாக பைப்பு போட்டிருக்காங்க, டேப் லைனாக போட்டிருக்காங்கங்க. அதேமாதிரி வந்து பாருங்கள், இந்த வாழைத்தோப்பு விற்பனை கிடையாது பக்கத்தில் உள்ளதுங்க. அதில் வந்து வாழைத்தோப்பு அம்சம் இவங்கெல்லாம் வந்து பாக்குன்னு இந்த தோட்டத்தில் போட்டிருக்காங்க. அதேமாதிரி இந்த வயலும் அதாவது இந்த தோட்டமும் நமக்கு பிடிச்சிருந்தாங்க நாமளும் வாங்கிட்டுங்க இந்த மாதிரி வாழை அமைச்சு பாக்குன்னு போட்டுக்கலாம், இல்லை நம்ம தென்னந்தோப்பு அமைச்சிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை, நல்ல ஒரு லேண்டுங்க. அது விவசாயத்துக்கு எந்த விவசாயம் செஞ்சாலும் நல்லா சிறப்பாக வருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த மாதிரி நல்ல செம்மண் பூமிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட்லேயும் பார்த்தாங்க நல்லா ஒரு பாதி வயலுக்கு நல்லா டார்க் செம்மண் இருக்குங்க. ஒரு பாதி வயலுக்கு வந்து பார்த்தா நம்ம இந்த மணல் தர செம்மண்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா பக்கத்தில் வந்துங்க எல்லாமே தோட்ட தோட்டத்துக்கு வீடுங்க இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒன்றும் எல்லாமே ஒன்றும் பயம் இல்லாமல் இருக்கலாம் வாங்கினாலும். அதே மாதிரி இது இது எக்ஸாக்டாக எங்கே இருக்கு சொல்கிறப்ப நம்ம துறையூர் விட்டு பெரம்பலூர் செல்லும் வழியில் அம்மா பாளையங்கிற கிராமத்துக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்குங்க இந்த இடம். அதேமாதிரி வந்து பார்த்தா நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்துங்க ஒரு அரை கிலோமீட்டருக்கு மண் சாலை வசதி அமைஞ்சிருக்கு. நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்கு. தடமெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். கிணறு பாருங்கள், கிணறு நல்லா வாத்துக்காகவே இருக்குங்க. தண்ணி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எந்த ஏழு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்குமே போர் கிடையாது, ஒரு கிணறு தான். எல்லா காட்டுக்குமே தண்ணி சப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படி சப்போஸ் தண்ணி ஏதாவது ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம ஒரு போர் அடிச்சுக்கலாம். இது வரைக்கும் போர் கிடையாது, ஏன்னா தண்ணி இருக்குது. நம்ம ஒரு வேளை தண்ணி பத்தலைன்னா போர் போட்டுக்கலாங்க. நல்லா லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா ஒரு இந்த தோட்டத்தில் வந்து விற்பனை உள்ள தோட்டத்தில் ஒரு அட்டை வீடு, குடி வீடு, குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடுங்க. பாருங்கள், இந்த நல்லா அந்த மாமரம் சொன்னீங்களா, ஒரு நாலு மாமரம். இந்த நாலு மாமரம் தான் நல்லா பெரிய மரமாகவே இருக்குங்க. இதுலேயே அதே மாதிரி வந்து பார்த்தா முடிஞ்ச அளவுக்கு வந்துங்க சீக்கிரமாக வந்து பாருங்கள். விலையெல்லாம் குறைச்சலான விலை தான். ஒரு ஏக்கரோட விலை வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. கொஞ்சம் நெகஸ்பல்ல இருக்குது. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசுவோம், கொஞ்சம் குறைய வாய்ப்புங்க, அதிகமாக இல்லைங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா கூடிய சீக்கிரம் வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வந்து ரேட்டு மாறும். ஏன்னா இப்போ இந்த ரேட்டு சொல்லியிருக்கேன், அப்புறம் வேறு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு வந்து பார்த்தா ரேட்டு மாறுங்க. அப்போ வந்து நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா திடீர் திடீர்னு வந்து ரேட்டு எல்லாம் பக்கம் ஏறிட்டு இருக்குங்க. ஏக்கரா எல்லாமே இந்த பக்கம் இப்போ துறையூர் சைடு பூராமே ரேட்டு ஏறிடுச்சுங்க. அப்புறம் இதுவும் ஏற வாய்ப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இப்போ வீடியோ பார்த்தா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து முடிஞ்ச அளவுக்கு வ வந்து நேரில் சைட்டு விசிட்டு பாருங்கள். பிடிச்சதுன்னா டக்குன்னு வந்து வாங்கி நல்லா பயன்படுத்திக்கொள்வோம். அதே மாதிரி ரீசேல் எதுவும் கிடையாது, டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நம்ம வாங்கி அதாவது நம்ம நேரில் உட்காந்து பேப்பர்ஸ் எல்லாம் வாங்கி கிளியர் பண்ணி பா படித்து பார்த்துட்டுங்க தெளிவாக இருக்குன்னா நம்ம அட்வான்ஸ் போட்டு டைரெக்டாக கரையத்துக்கு போயிடலாங்க. நல்ல லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்கள். அதாவது காட்டை சுற்றிலையும் தடை இருக்குங்க இவங்களுக்கு. அதாவது இவங்க சொந்த லேண்டுலேயும் தடை விட்டுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், இந்த சமைக்கு போலாம் பக்கத்து தோட்டத்தில் உள்ளதுங்க. அதே மாதிரி எல்லா சைடுமே நல்லா விவசாயம் தாங்க இருக்குது. விவசாயம் பூராமே காட்டு சைடு வந்து மூணு சைடுமே நல்லா தடத்தை தவிர மீதி எல்லாமே விவசாயம் தான் இருக்குங்க. நல்லா இருக்குங்க. கிழக்கால வடக்கு மேற்கு எல்லா சைடுமே விவசாயம் இருக்குது. இவங்க தோட்டமாக இருக்குங்க எல்லாமே. இப்போ இவங்க பூரா நெல் போட்டிருந்தாங்க. நெல் போட்டு பாருங்க அறுவடை முடிச்சுட்டாங்க இல்லைங்களா. பாருங்களா, ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்த விவசாயம் ரெடி பண்ணிடுவாங்க. அப்புறம் சூப்பரான லேண்டுங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து சைட்டு சீட்டு பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சா நம்ம பேசிக்கலாம். இடமும் நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்லா வாஸ்துக்காகவே இடமெல்லாம் இருக்குங்க. எல்லாம் ஒரு வயலெல்லாம் திருத்தணும் வரதெல்லாம் இல்லைங்க. எல்லா வயலுமே நல்லா மட்டமாக இருக்குங்க. என்ன இதெல்லாம் வாங்கி போட்டாங்க ஃபியூச்சர்லலாம் பார்த்தா நம்மள ஒரு தோப்பாக அமைச்சிட்டோம்னா நம்ம சப்போஸ் நம்ம வேணாம்னு சொல்லி நம்ம சேல் பண்ணலாம்னு சொல்லி நினச்சா நல்ல ஒரு ரேட்டுக்கு உயரக்கூடிய இடம் தாங்க இதெல்லாம். ஏன்னா பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு இந்த இடம். பாருங்க, அழகான இடம். இந்த நம்ம மண் சாலை வசதி சொன்னாலே இந்த இடம் தாங்க. நல்லா அகலமான ரோடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த தடம். நல்லா நீட்டான தடம். Okay, thank friends.